நானும் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்கன்னு எவ்வளோதான் நான் கத்திக்கிட்டு இருக்கிறதுங்க. ஏங்க, தமிழ்நாட்டில் இன்னைக்கு வேலை வாய்ப்பு ரொம்ப கம்மியாயிட்டே வருதுங்க. படித்த இளைஞர்கள் இன்னைக்கு வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி வேலை கிடைச்சாலும் 90% மக்களுக்கு வெறும் 20,000 ரூபா சம்பளம் தாங்க கிடைக்குது. 20,000 ரூபா சம்பளத்தில் நீங்கள் வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா, 40 வருஷம் வேலை செஞ்சீங்கன்னா வெறும் 96 லட்ச ரூபா தாங்க உங்களுக்கு மிஞ்சும். 96 லேக்ஸ் தான் மொத்தமாக நீங்கள் சம்பாதிச்சிருப்பீங்க 40 வருஷத்தில். 30,000 ரூபா சம்பளம் இருந்தால் 40 வருஷத்தில் 1,44,00,000 ரூபா தான் சம்பாதிச்சிருப்பீங்க 40 வருஷம் கஷ்டப்பட்டீங்கன்னா. அதில் உங்களுக்கு வீட்டு வாடகை, இபி, அதுவே மாதம் 10,000 ரூபா நீங்கள் எடுத்து வைக்கணும். அப்படி எடுத்து வச்சீங்கன்னா 40 வருஷத்தில் 48 லட்ச ரூபா அதில் நீங்கள் கட்டியிருப்பீங்க. மீதி இருக்கிறது வெறும் 96 லட்ச ரூபா தான். அது தவிர மல்லிகை ஜாமா, அதுக்கப்புறம் கேஸு எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா, அது ஒரு 10,000 ரூபா வச்சுப்போம் மாதம். 40 வருஷம் நீங்கள் செலவு பண்ணியிருந்தீங்கன்னா 96 லட்சத்தில் திருப்பி 48 லட்ச ரூபா கழிஞ்சிரும். அப்போ மீதி இருக்கிறது வெறும் 48 லட்ச ரூபா தாங்க. அதுக்கப்புறம் பெட்ரோலு, அந்த வண்டியோட மெயின்டெனன்ஸு, அதெல்லாம் ஒரு 5,000 ரூபா எடுத்துப்போம். அப்படி 40 வருஷம் நீங்கள் செலவு பண்ணியிருந்தீங்கன்னா அதில் ஒரு 24 லட்ச ரூபா கழிஞ்சிரும். அப்போ மீதி இருக்கிறது வெறும் 24 லட்ச ரூபா தான். அதுக்கப்புறம் பிள்ளைங்களோட எஜுகேஷனு, ஹாஸ்பிட்டல் செலவு, அது தவிர ஏகப்பட்டது இருக்குது, அது ஒரு 5,000 ரூபா வச்சுப்போம். 40 வருஷம் பார்த்தீங்கன்னா அது ஒரு 24 லட்ச ரூபா. மீதி இருக்கிறது ஜீரோ. அதை தவிர ட்ரெஸ் இருக்கு, நகை இருக்கு, பிள்ளைங்களுடைய கல்யாணம் இருக்கு, டிராவல் இருக்கு, Deepavali, Pongal, Christmas, new year, Ramzan, Bakrid இருக்கு, ஏதாவது ஒரு மற்ற நண்பர்களோ உறவினர்களுடைய ஃபங்க்ஷன்னா கிஃப்ட் வாங்கிட்டு போனோம், ஏகப்பட்டது இருக்கு. திடீர்னு வீட்டில் ஒரு எமர்ஜென்சி, பெரியவங்களுக்கு பெற்றோர்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரி செலவு. இன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனால் லட்சங்கள்ல எடுத்து வைக்கணும். ஏற்கனவே ஜீரோ. என்ன பண்ணுவீங்க? எங்க போவீங்க? ஏங்க, சொன்னா கேளுங்க. நீங்க ஏதாவது வேலையில் இருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு பார்ட் டைமாவது நல்ல ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல நீங்க உங்களை இணைச்சிக்கிட்டு உழைப்ப போடுங்க. நீங்க 40 வருஷம் அங்கே உழைச்சாலும் உங்களுடைய மீதி பேங்க் பேலன்ஸ், உங்ககிட்ட இருக்கிற பணம் ஜீரோ. ஆனா இங்க ஒரு 3லேருந்து 5 வருஷம் நீங்க உழைப்ப போட்டீங்கன்னா உங்களுக்கு கீழே பல நூறு பல ஆயிரம் பேர் இருப்பாங்க உங்களுக்கு கீழே வேலை செய்யறதுக்கு. நீங்க 30 வருஷத்துல வேலை செஞ்சாலும் சம்பாதிக்க முடியாததை 3லேருந்து 5 வருஷத்துல நீங்க சரியா முறையா நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல வேலை செஞ்சா சம்பாதிக்க முடியுன்றதுனால தானே நான் சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு 60 வயசுக்கு மேல உள்ளவங்க பிள்ளைங்க படிப்புக்காக வாங்கின கடனையும் பிள்ளைங்க கல்யாணத்துக்காக வாங்கின கடனையும் அடைக்கிறதுக்காக ரிட்டையர் ஆகி சந்தோஷமா இருக்க வேண்டிய அந்த வயசுல செக்யூரிட்டி வேலைக்கு போற கொடுமை இன்னைக்கு நடந்துட்டு இருக்குங்க. நீங்க ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் உங்க கையில காசு இல்லைன்னு வைங்களேன், ஒரு நாய் கூட உங்களை மதிக்காது. அப்புறம் தானே பிள்ளைங்க. ஏங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? இதுக்கு மேல என்னால உங்களுக்கு எப்படி புரிய வைக்கணும்ன்றது தெரியலங்க. வணக்கம்.